சிலை போல் நின்ற இனியாவிற்கு வந்தவரை போய் வரவேற்கும் எண்ணமே தோன்றவில்லை. கடைசியில் முன்னே தோட்டத்தில் ஓடிக்கொண்டிருந்த அபிதான் அந்த பெண்மணியை வரவேற்றாள். வாங்க பாட்டி, நல்லா இருக்கீங்களா? நீங்கள் மட்டும்தான் வந்திருக்கீங்களா? அங்கிள் யாரும் வரலையா என விசாரித்தாள். வந்தவர் இளவரசனின் தாய். இதற்குள் தன்னை சரிபடுத்தி கொண்ட இனியா சென்று, வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா என்றாள். நான் நல்லா இருக்கேம்மா. அன்னைக்கு நடந்த விஷயத்துக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னம்மா, நீங்கள் வயசில் பெரியவங்க, நீங்கள் போய் என்கிட்ட மன்னிப்பு அப்படின்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க. எனக்கு கேட்கவே கஷ்டமாக இருக்குது. இனி இப்படி ஒரு வார்த்தை சொல்லி என்ன கஷ்டப்படுத்தாதீங்க. இல்லை, அன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு மன்னிப்புன்னு இல்லைனாலும் வருத்தமாவது தெரிவிக்கிறது தானே முறை. அதான் எனக்காக நீ அந்த விஷயத்தை மறந்துடணும் என்று பேசிக்கொண்டு இருக்கும்போதே இனியாவின் தாய் வெளியே வந்தார். இனியா அவள் தாயிற்கு இளவரசனின் தாயை அறிமுகப்படுத்தினாள். இனியாவின் தாயும் அவரை வரவேற்று உள்ளே அழைத்துச் சென்றார். வீட்டிற்குள் சென்றதும் இனியா அவரை அமரச் சொல்லிவிட்டு அவருக்காக காஃபி எடுத்து வர உள்ளே சென்றாள். அதற்குள் இனியாவின் தாய் ஜோதிக்கு இளவரசனின் தாய் ராஜலட்சுமியை அறிமுகப்படுத்தி வைத்தாள். அவர்கள் மூவரும் பேசிக்கொண்டிருக்கும்போது ராஜலட்சுமி அவர்களின் தொழிலை பற்றி கூறிக்கொண்டிருக்கும்போது அரசன் குரூப் ஆஃப் கம்பெனி தங்களுடையது என்று சொல்லவும் ஜோதியால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. பெரியவர்கள் இருவருக்கும் ஜோதியின் சிரிப்பின் காரணம் தெரியவில்லை. லட்சுமி தான் முந்திக்கொண்டு, என்ன ஜோதி, இப்போ எதுக்கு சிரிக்கிற? நீ இப்படி சிரிக்கிறது பெரியவங்களை அவமதிக்கிற மாதிரி இல்லை இருக்கு. நீ எதுக்கு சிரிச்ச? அதுக்கு முதல்ல பதில் சொல்லு என்று விசாரித்தார். ஜோதியின் முகம் ஒரு நிமிடம் கன்றியது. பிறகு அன்று அவர்களின் கடைக்கு சென்றிருந்த போது தங்கை அரசன் என்ற பெயரை கிண்டல் செய்தது ஞாபகம் வந்தது என்று சொல்லி, அரசனாம் யாருக்காம், எந்த நாட்டிற்காம் என்று தங்கையைப் போல் சொல்லி காண்பித்து கொண்டிருக்கும் போது இனியா காஃபியுடன் உள்ளே வந்தாள். இனியாவின் தாயிற்குத்தான் வந்தவர்கள் என்ன நினைப்பார்களோ, இந்த ஜோதி வேறு பைத்திய மாதிரி இனியா கூறியதை இப்படி சம்பந்தப்பட்டவர்களிடமே உடைப்பாள் என்று கவலையாக இருந்தது. ஆனால் இனியாவை பார்த்த ராஜலட்சுமியோ அடக்க முடியாமல் சிரிக்கவும் தான் இனியாவின் தாயிற்கு நிம்மதியாக இருந்தது. மற்ற இருவரும் சேர்ந்து சிரிக்க ஆரம்பித்தனர். இனியா வந்தபோது மூவரும் சிரித்து கொண்டிருந்தார்கள். இனியாவுடன் வந்த அபியும் எல்லோரும் சிரிப்பதை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தாள். இனியாவிற்குத்தான் என்னவென்றே புரியவில்லை. என்ன எல்லோரும் சிரிக்கிறீர்கள், என்ன விஷயம் என்று பொதுவாக எல்லோரையும் பார்த்து கேட்டாள். யாரும் பதில் கூறாமல் இன்னும் அதிகமாக சிரித்தனர்.
இனியா ஜோதியிடம் திரும்பி, என்ன அக்கா, ஏன் இப்படி சிரிக்கிறீர்கள்? எனக்கும் சொன்னால் நானும் சிரிப்பேன் அல்லவா என்றாள். இல்லை இனியா, இதை சொன்னால் உன்னால் சிரிக்க இயலாது என்று கூறிவிட்டு ஜோதி இன்னும் சிரிக்க ஆரம்பித்தாள். இனியா ஒன்றும் புரியாமல் விழித்தாள். ராஜலட்சுமியை சிரித்து கொண்டு, எந்த நாட்டுக்கு அரசன்னு சொல்லலாம்? எங்கள் ஊர் திருநெல்வேலி பக்கம், அதனால் திருநெல்வேலிக்கு அரசன்னு சொல்லலாமா? இல்லை இப்போ சென்னையில் பரவலாக எங்கள் கம்பெனி இருக்குது, சென்னைக்கே அரசன்னு சொல்லலாமா? சென்னைன்னு மட்டும் இல்லை இனியா, தமிழ்நாட்டில் மொத்த ஊர்லேயும் எங்கள் கம்பெனி இருக்குது என்றார் சிரித்து கொண்டே. இனியா கண்ணை பெரிதாக்கி முழித்து கொண்டிருந்தாள். அவளுக்கு அவள் தங்கையை என்ன செய்வதென்றே தெரியவில்லை. என்றோ விளையாட்டாய் சொன்னதை இப்படியா மாட்டி விடுவார்கள் என்று அவள் மேல் கோபமாக வந்தது. ஆனால் என்ன செய்வது, ஒன்றும் செய்ய இயலாமல் விழித்து கொண்டிருந்தாள். சிறுபிள்ளை தவறு செய்துவிட்டு விழிப்பதைப் போல் நின்று கொண்டிருந்த இனியாவை பார்க்க எதிரில் இருந்த அனைவருக்குமே சிரிப்பாகத்தான் வந்தது. அதை மாற்றும் விதமாக ராஜலட்சுமி தான், என்ன இனியா, காஃபியை வைத்து கொண்டு எவ்வளவு நேரம்தான் நின்று கொண்டிருப்பாய்? எங்களுக்கு தரும் உத்தேசம் இருக்கிறதா இல்லையா என கேட்டார். இனியாவும் அசடு வழிந்தவாறே, இதோ ஆண்டி, இந்தாருங்கள் என்று காஃபியை கொடுத்தாள். அதற்குள் இனியாவின் தாய் அபியிடம் திரும்பி, அபிச்செல்லம், தாத்தா எங்கே என்று போய் பாருடா, அவரை காஃபி குடிக்க வர சொன்னேன்னு சொல்லு என்றார். பிறகு, ஆண்டி, நான் அன்று ஏதோ விளையாட்டாக பேசிவிட்டேன் ஆண்டி, அப்போது நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது, தயவு செய்து மன்னித்து விடுங்கள் ஆண்டி என்றார். என்னம்மா நீ இதற்கு போய் வருத்தப்படுகிறாயே, நான் அதையெல்லாம் ஒன்றும் மனதில் வைத்து கொள்ளவில்லை. இருந்தாலும் என்று இனியா மறுபடியும் ஆரம்பிக்க, என்ன இருந்தாலும் இதை நீ மறந்துவிடு, சரிதானே? இந்த சின்ன விஷயத்தை போய் பெரிதுபடுத்துவேனேன்? என் மகன்களும் இப்படித்தான் ஏதாவது பேசிக்கொண்டே இருப்பார்கள் என்று புன்னகையுடன் சொல்லிக்கொண்டே போனவர்கள் சிறிது நிறுத்தி, ஆனால் இப்போதெல்லாம் இப்படி எங்கள் வீட்டில் யாரும் உரையாடுவதே இல்லை தெரியுமா என வருத்தப்பட்டார். இனியாவிற்கு இதற்கு என்ன கூறுவது என்றே தெரியவில்லை. மற்ற இருவருக்கும் அதே எண்ணம்தான். அதற்குள் ராஜலட்சுமியை தொடர்ந்தார். இனியா, நீதான் எனக்கு உதவி செய்யணும். எனக்கு என்னவோ உன்னால தான் இந்த உதவியை செய்ய முடியும்னு தோணுது, செய்வாய் அல்லவா என்றார். அதற்குள் இடையிட்ட இனியாவின் தாய் லட்சுமி, என்ன நீங்கள் அவளிடம் போய் உதவி என்ற பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீர்கள்? என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள், அவள் தட்டாமல் செய்வாள். அதற்கு போய் எதற்கு இவ்வளவு பெரிய வார்த்தைகள் பேசுகிறீர்கள் என்று கூறிவிட்டு, நீங்கள் அவளிடம் ஏதும் தனியாக பேச வேண்டும் என்றால் இந்த அறைக்குள் போய் பேசுங்கள் என்றார். இல்லை வேண்டாம், எனக்கு உங்களை எல்லாம் பார்த்தால் வேற்றாள் மாதிரியே தோன்றவில்லை, ஏதோ எனக்கு வேண்டியவர்கள் போல்தான் உணர்கிறேன். அதனால் நீங்கள் இருப்பதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதோடு நான் ஒன்றும் பொக்கிச ரகசியத்தை பற்றி பேசப்போவதில்லை. என் குடும்ப பிரச்சனை பற்றி கூறி அதில் இனியாவின் உதவியை தான் நாடப்போகிறேன் என்றார். சரி ஆண்டி, சொல்லுங்கள் என்றாள் இனியா.
இனியா ஓரளவிற்கு அவர்கள் என்ன கூறுவார்கள் என்று எதிர்பார்த்து தான் இருந்தாள். திரும்ப அவளை சந்தருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொல்வார்கள் என்று எண்ணினாள். இதெல்லாவற்றையும் விட அவள் மனதில் ஓடியது, இளவரசன் தான் இவர்களை அனுப்பி இருப்பானா, இல்லை இவர்களா வந்திருப்பார்களா? இவர்களாக வந்திருந்தால் இளவரசனிற்கு இவர்கள் இங்கு வந்தது தெரிந்திருக்குமா என்று அவள் எண்ணம் ஓடிக்கொண்டிருந்தது. அவன் வேறு தன் மேல் கோபமாக சென்றானே, அவனா அனுப்பியிருப்பான் என்று மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருந்தாள். இனியா தலையை உலுக்கிக் கொண்டு இப்படி தானாக குழம்பிக் கொண்டிருப்பதை விட அவர்கள் சொல்வதை கேட்டால் ஒருவேளை தன் கேள்விக்கு விடை தெரியக்கூடும் என்று எண்ணி அவர்களின் பேச்சை கவனிக்க ஆரம்பித்தாள். ராஜலட்சுமி பேச ஆரம்பித்தார். இப்போ நாங்கள் இருக்கிற அளவுக்கு வசதி என் கல்யாணத்தப்ப இல்லை. எங்கள் வீட்லேயும் இல்லை, என் வீட்டுக்காரர் வீட்லேயும் இல்லை. என் வீட்டுக்காரர் ஊரு தான் திருநெல்வேலி. எங்கள் அப்பா கவர்மெண்ட் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். என்னை காலேஜ் அங்கே தான் சேர்த்து இருந்தாங்க. ஆனால் எனக்கு முதல் வருஷம் முடியறதுக்குள்ளவே எங்கள் அப்பாவை வேறு ஊருக்கு மாற்றிட்டாங்க. என்னை இடையிலேயே வேறு காலேஜ் சேர்க்க முடியாதுன்னு என்னை அங்கேயே ஹாஸ்டல்லே சேர்த்துட்டாங்க. அங்கே என் வீட்டுக்காரரோட சித்தப்பா பொண்ணும் படித்தா. அவளை விடுறதுக்காக அவர் காலேஜுக்கு வரப்போக நாங்கள் ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்களும் வீட்டுக்கு தெரியாமல் காதலிச்சுக்கிட்டு இருந்தோம். கடைசியாக எனக்கு எங்கள் வீட்டில் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்த உடனே நான் வீட்டில் சொல்லிட்டேன். எனக்கு இரண்டு அக்கா ஒரு தம்பி. பெரியப்பா பசங்க எல்லாம் அதிகம். ரெண்டு அக்காவுக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆகி இருந்தது. இதுக்கும் நாங்கள் ஒரே ஜாதி தான். ஆனால் நானாக அவரை காதலிச்சிட்டேங்கிற ஒரே குத்தத்துக்காக எங்கள் வீட்டில் ஒத்துக்கலை. எங்கள் அக்காங்க வாழ்க்கையில் எல்லாம் போயிடும்னு என்னென்னவோ சொன்னாங்க. என்னால் எதையும் ஒத்துக்க முடியல. கடைசியாக நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணமே பண்ணிக்கிட்டோம். அதிலிருந்து எங்கள் வீட்டுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் வீட்டிலையும் அவங்க அண்ணன் அக்கா தங்கச்சின்னு யாருமே சம்மதிக்கலை. ஆனால் அவரோட அப்பா மட்டும் வந்து அவர் தலைமையிலேயே எங்கள் கல்யாணத்தை நடத்தி வச்சார். இதை சாக்கா வச்சுக்கிட்டு எங்களுக்கு சொத்துல எதுவும் தரக்கூடாதுன்னு பிரச்சனையும் பண்ணி எங்களுக்கு எதுவும் தரலை. எங்கள் மாமா தான் வந்து அவர் கையில் இருக்கிற பணம் கொஞ்சம் தந்தார். அந்த பணத்தை வச்சு நிலமும் பெருசாக வாங்க முடியாது. அதனால் அந்த ஊரில் எந்த தொழிலும் பண்ண முடியாதுன்னு முடிவுக்கு வந்து இந்த ஊருக்கு வந்தோம். இங்கே வந்து துணிகளை எல்லாம் மொத்தமாக வாங்கி சில்லறையாக விற்க ஆரம்பித்து பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சு இந்த நிலைமைக்கு வந்தோம். ரெண்டு பக்கமும் பிரச்சனைங்கிறதால எங்களுக்கு சொந்தம்னு யாரும் வரப்போக கிடையாது. எங்கள் மாமா இருந்த வரைக்கும் அவர் எங்கள் வீட்டுக்கு வரப்போகன்னு இருப்பார். அவர் போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு சொந்தம்னு யாருமே இல்லாமல் போயிட்டாங்க.
இந்த மாதிரி நினச்சி நாங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு சந்துரு அப்பா எப்போவுமே சிரித்து கலாட்டா பண்ணிக்கிட்டே இருப்பார். அவர் இருக்கிற இடம் எப்போவுமே கலகலன்னு இருக்கும். நாங்கள் நாலு பேரும் எங்களுக்கு யாரும் இல்லைன்னு நினச்சி பார்த்ததே இல்லை. அவர் அந்த மாதிரி எங்களை பார்த்துக்கிட்டாரு. ஸ்கூல் லீவு விட்டால் எல்லா பசங்களும் அவங்க அவங்க பாட்டி தாத்தா வீட்டுக்குன்னு போகும்போது இவர் எங்களை ஃபேமிலியோட எங்கேயாச்சும் டூர் கூட்டிகிட்டு போவார். பசங்களுக்கு யாரும் இல்லைன்ற எண்ணமே வரக்கூடாதுன்றதில் எல்லாத்தையும் யோசித்து யோசித்து செய்வார். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த சந்தோஷம் எல்லாம் எங்கள் கூட இருந்துச்சு. ஆனால் சந்துரு அப்பா திடீர்னு ஒரு விபத்தில் இறந்ததுக்கப்புறம் எல்லாம் தலைகீழாக மாறிடுச்சு. அவர் இறந்த செய்தியை கேட்டு வந்த சொந்தங்களும் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு சுருட்டை தான் பார்த்தாங்க. எங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூட ஆளே இல்லை. பெரியவன் அப்போ எம்பிஏ படிச்சுக்கிட்டு இருந்தான். சின்னவன் அப்போ தான் காலேஜ் சேர்ந்து இருந்தான். வீட்டில் இருந்த சந்தோஷம் அப்படியே தொடச்சி எடுத்த மாதிரி காணாமல் போயிடுச்சு. யாருக்கு யார் ஆறுதல் சொல்கிறதுனே தெரியல. எங்கள் சொந்தக்காரங்களும் வந்தவங்களும் சரி, எங்களுக்கு தொழிலில் தெரிஞ்சவங்களும் சரி, எல்லோரும் ஏமாத்தவே பார்த்தாங்க. இதில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கவே அப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போது அதிலிருந்து மீண்டு வர்றதுக்குள்ளே என் பெரிய பையன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். எனக்கோ என் சின்ன பையனை கவனித்து அவனை அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நானும் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடுச்சுன்னு பார்த்தா அப்புறம்தான் அப்படி எல்லா பிரச்சனையும் முடியலேன்னு எனக்கு தெரிஞ்சது. அப்போ நிறைய பேர் நம்பிக்கை துரோகம் பண்ணதால் என் பெரிய பையன் யாரையுமே நம்பாமல் போயிட்டான். யாரை பார்த்தாலும் சந்தேகம்தான். வர்றவங்க நல்லவங்களா இருந்தாலும் அவன் இப்போ எல்லாம் நம்புறதே இல்லை. என் சின்ன பையனால் அவங்க அப்பா போனதை தாங்கிக்கவே முடியலை. அவனை மீட்டு கொண்டு வர்றதே பெருசாக போயிடுச்சு. முன்னாடி என் வீட்டில் இருந்த சந்தோஷம் என் வீட்டில் மறுபடியும் வரவே இல்லை. நானும் அதுக்காக என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன். ரெண்டு பேருமே என் வழிக்கு வரவே இல்லை. சின்னவன் ஒரு டைம் சந்தோஷமாக பேசுவான், இன்னொரு டைம் முகத்தை உம்முன்னு தூக்கி வச்சுப்பான். இதில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லவ் பண்ணுறேன்னு வந்து சொன்னான். அவன் முகத்தில் இருந்த சந்தோஷம் பார்த்து நானும் பொண்ணுக்கு வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, நல்ல பொண்ணாக இருந்தால் மட்டும் போதும்னு சொல்லிட்டேன். ஆனால் என்ன பிரச்சனைன்னு தெரியல, சந்துரு பாய்சன் குடிச்சிட்டான். பெரியவன் அந்த பொண்ணு நல்ல பொண்ணு இல்லைன்னு சொல்கிறான். சின்னவன் அவளை மறக்க முடியாமல் தவிக்கிறான். அவங்க அப்பா போனப்ப எப்படி இருந்தானோ இப்போ அப்படித்தான் இருக்கான் என்று சொல்லிவிட்டு இனியாவின் முகத்தை பார்த்தார். இனியாவிற்கோ எங்கே அவர் அந்த பெண் ஸ்வேதாதான் என்று சொல்லிவிடுவாரோ என்று ஒரே பயமாக இருந்தது. அவள் முகத்தில் இருந்து அதை கண்டு கொண்டாரோ என்னவோ ராஜலட்சுமி அந்த பெண்ணை பற்றி அதற்கு மேல் பேசவில்லை.